அன்புடைய அனைவருக்கும் அருள்மிகு Kathayee Amman பிரசன்ன ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிட ரவியின் அன்பு வணக்கங்கள். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, குரு வக்கிர பயிற்சி. இந்த குரு வக்கிர பயிற்சி என்னெல்லாம் நன்மைகளை தர காத்திருக்குது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இப்போ மிதுன ராசிக்கு என்னெல்லாம் நற்பலன்களை தர காத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவா மிதுன ராசிக்கு பன்னெண்டுல குரு வந்ததுலேருந்தே பெரிய சிரமங்களை தான் கொடுத்துக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். பாதகாதிபதி அப்படிங்கிறவரை இவர் வருவார். பாதகஸ்தானத்திற்கும் பத்தாம் இடம் என்கின்ற தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குமான அதிபதியா குரு பகவான் வருவார். இவர் வந்து விரயஸ்தானத்துல அமர்ந்ததுல இருந்தே பெரிய அளவுல நன்மைகளை கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாக மிதுன ராசிக்கு இந்த இடம் ரிஷப ராசியோட இடம், ரிஷப சுக்கிரனுடைய வீடு. இங்கு நன்மைகளை தானே தரணும் அப்படின்னா அந்த நன்மைகளை இங்கே வரும்பொழுது பாதகாதிபதி தரல அப்படிங்கிறத உண்மை. உண்மையிலேயே விரயத்தை தான் அதிகம் கொடுத்தாரு. தேவையில்லாத விரயங்களை கொடுத்துக்கிட்டே இருந்தாரு தொடர்ச்சியா அப்படிங்கிற நிலைகள்ல தான் மிதுன ராசிக்காரங்க இருந்தாங்க. கண்ணீர் விடாத குறைகள் மட்டும்தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு அந்த அளவுக்கு சிரமத்தை பெரிய அளவுல கொடுத்துட்டு இருந்தது இந்த குரு பயிற்சி அப்படின்னு சொல்லலாம். இப்ப இந்த குரு பயிற்சியில இவர்களுடைய நிலை மாறுமா அப்படின்னா கண்டிப்பா மாறும். அந்த அளவுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத உண்மை. பொதுவாக இந்த வக்கர பயிற்சி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையிலும் இந்த குரு வக்கர பயிற்சி இருக்கு. ஏறக்குறைய நான்கு மாதங்கள் இருக்கு. இந்த நான்கு மாதங்கள் மிதுன ராசிக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பா கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை அப்படின்னு சொல்லலாம். வாங்க, என்னென்ன நன்மைகளை இவர் தரப்போறாரு அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாம். பொதுவா இவர் விரயஸ்தானத்துல வந்து நான்காம் இடத்தை பார்த்ததுல இருந்தே தாய் வழி உறவுகள்ல இவருக்கு சிக்கலை சிரமங்களையும் கொடுத்தது. என்னதான் இவருக்கு வந்து நல்லதை பண்ணியிருந்தாலும் கூட தாய் வழி உறவுகள்ல என்னதான் நல்லது இவர் செஞ்சிருந்தாலும் கூட மிதுன ராசிக்காரர்கள் இவர்களுக்கு பெரிய சிரமம் தான் வந்தது, நல்ல பேரே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இவரை அதிகமாக தாய் வழி உறவினர்கள் அனைவருமே கெட்டவர்கள் அப்படின்னு போட்டுன காலங்கள் தான் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக தாய் மாமா உறவுகள் சரியில்லை, சீர்கெட்டு போச்சு அப்படிங்கிற நிலைகள்ல தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு இருந்தது அப்படிங்கிறது உண்மை. வண்டி வாகனங்கள், மனை, வீடு, சொத்து மூலமா பெரிய அளவில் விரயத்தை தான் சந்திச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இவங்க வந்து ஆசைப்பட்டு வாங்கின வண்டிகளாகட்டும், வாகனங்களாகட்டும், வீடுகளாகட்டும், நிலங்களாகட்டும் இதன் மூலமா பெரிய சிறப்பு அம்சம் இல்லை அப்படிங்கிற நிலைகள்ல இருந்தது. இப்போ இந்த நிலைகள்லாம் மாறுமா அப்படின்னா கண்டிப்பா மாறும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா குரு பகவான் வக்கரம் அடையும் போது தன்னுடைய நிலைக்கு எதிரான விஷயங்களை செய்யக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இவர் இப்போ பாதகத்தன்மையை இழந்துருவார் அப்படின்னு சொல்லலாம். அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக சுப விரயமாக மாறக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ தாய் வழி உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீருமா அப்படின்னா கண்டிப்பாக தீரும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படிங்கலாம். ஏன்னா இவர் பின்னோக்கி போகிறதுனால தாய் வழி உறவுகளில் இவ்வளவு நாள் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து ஒரு நல்ல சுமூகத்தை எட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தன் சுகம் சார்ந்த விஷயங்களையும் மிதுன ராசிக்காரர்கள் நிறைய இழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்தவர்களுக்காகவே நல்லது பண்ணி, அடுத்தவர்களுக்காகவே உதவி பண்ணி உதவி பண்ணி ரொம்ப ஓஞ்சு போயிருந்தாங்க இந்த காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அந்த நிலைகள் மாறும். தன்னுடைய புத்திசாலித்தனத்தால், தன்னுடைய திறமையால், தன்னுடைய முயற்சியால் அனைத்து காரியங்களையும் வெற்றி செய்யக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். இப்போ மண்மனை மேலே காசு போடக்கூடிய நேரங்கள் தான். அப்போ கண்டிப்பாக மண்மனை வாங்குறதுல ஒரு முயற்சி எடுங்க. கண்டிப்பாக அதன் மூலமாக லாபத்தை அடையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஆறாம் இடத்தை பார்த்துட்டு இருந்தார். ஆறாம் இடத்தை பார்த்ததுலேருந்து தேவையில்லாத வம்பு வழக்கு, இதுதான் ருணரோக சத்துருஸ்தானம் அப்படின்னு சொன்னோம். இவர்கள் இதுவரையிலும் டேஷன் படிக்கட்டு ஏறாதவர்கள் அதிகம் இல்லை அப்படிங்கிற நிலைகளாக தான் இருந்தது. அவங்க ஏறாதவங்க கூட பார்த்தோம்னா அவர்களுடைய தசா புத்தி காலங்கள் மிக சிறப்பான காலங்களாக இருந்திருக்கும். அது ஒண்ணுதானே ஒழிய மற்றபடி தசா புத்தி காலங்கள் கெட்டு போயிருந்தவங்க ஸ்டேஷன் படிக்கட்டே ஏற மாட்டோம், வம்புக்கே போக மாட்டோம், வழக்குக்கே போக மாட்டோம்னவங்கள கூட அதை நோக்கி தான் தள்ளி இருக்கும். ஊருக்குள்ள ஒரு சின்ன பஞ்சாயத்துலயாவது முடிஞ்சிருக்கும் அப்படிங்கிற நிலைகள்ல தான் இவங்க ரொம்ப வலிகள் அனுபவிச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த நிலை மாறுமா அப்படின்னா இந்த வக்கர பயிற்சி கண்டிப்பா மாத்தி விடுங்க. அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இதுவரை உங்களை சூழ்ந்திருந்த வம்புகள், வழக்குகள், எதிரிகள் அனைவருமே உங்களிடம் மண்டியிடக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்ற நிலையை ஏற்படுத்தி தருவார். அதனால பெரிய அளவில் எதிரிகளை கண்டு இந்த காலகட்டங்கள் நீங்கள் அஞ்ச வேண்டாம். உங்களுடைய வழக்குகளாகட்டும் வம்புகளாகட்டும் கரைந்து குறைந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறனால நல்ல ஒரு அம்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க எந்த வேலை செஞ்சாலும் திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா இந்த நான்கு மாதங்கள் உங்களுக்கு பெரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது வெளிநாடுகள் போக திட்டமிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த நான்கு மாதங்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். வெளிநாடு போறதுக்கு திட்டமிட்டிருந்தவங்க கண்டிப்பாக அதற்கான முயற்சிகளை எடுங்க. நல்ல வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் வெளிநாடுகளில் உங்களுக்கு வாய்க்கும். அடுத்ததாக அவர் எட்டாம் இடத்தை பார்த்துட்டு இருந்தார். அதாவது பாதகஸ்தானாதிபதி எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக கண்டங்களையும் கடன்களையும் நோய்களையும் நொடிகளையும் வம்புகளையும் தேவையில்லாத அவப்பெயர்களையும் அவச்சொற்களையுமே வாங்கி கொண்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இவர் நல்லதுன்னு நினைச்சு போன அனைத்துமே இவருக்கு தீங்காகவும் எதிராகவுமே மாறிக்கொண்டிருந்த காலங்கள் தான் இந்த குருபெயர்ச்சி அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் நிலைகள் இருந்தது. இப்போ இந்த நிலைகள் மாறுமா அப்படின்னா கண்டிப்பா மாறும். இந்த நிலைகளிலிருந்து இவர்கள் விடுபடக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இதுவரை வாங்கி இருந்த கடன்கள் இந்த நான்கு மாதம் காலங்களில் அடையக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பையும் வர பிரசாதத்தையும் கொடுக்கக்கூடிய நல்ல நிலைகளை அமைத்து தரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். இதுவரை இவர்கள் பட்ட துயரத்திற்கும் துன்பத்திற்கும் நல்ல ஒரு வாய்ப்பா இந்த குரு வக்கிர பயிற்சி அமையுது. அதனால தொழிலில் இவ்வளவு நாள் பட்டு வந்த கஷ்டங்கள் கடன்கள் அனைத்தும் நீங்கி தொழிலில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற்று யோக பலனை பெறக்கூடிய வாய்ப்பாக இது அமையுது. அதனால இந்த குரு வக்கர பயிற்சியை நீங்க கவனமாக கையாளுங்க. கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவீங்க. அதற்கு தேவை உங்களுடைய முன் முயற்சிகள் மட்டும்தான். ஏன்னா பொதுவாகவே மிதுன ராசிக்காரர்கள் புத்தி கூர்மையானவர்கள், அறிவு அதிகமுடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம். முயற்சிகளை பெரிய அளவில் எடுத்து தன் சொந்த காலினால் நின்று மேலே வருபவர்கள் தான் மிதுன ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். பெரிய அளவில் மிதுன ராசிக்காரர்களுக்கு யாரிடமிருந்தும் பெரிய உதவிகள் வந்து சேரது இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த நிலைகள் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றதுனால உங்களுடைய ராசிநாதன் இந்த காலகட்டங்களில் பயணிக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நான்காம் இடமான கன்னிமனையில தான் ஆரம்பிக்கிறாரு. அதாவது அது மிதுன ராசிக்கு இன்னொரு வீடா வரும். அப்படிங்கும் பொழுது தன் சுகம் சார்ந்த விஷயங்கள்ல சூப்பரா இருக்குங்க. பெரிய அளவுல கவலைப்பட வேண்டாம். ஏன்னா நான்காம் இடத்துல அவர் உச்சமும் அடைவார். அதனால நல்ல விஷயங்கள் தான், பெரிய கெடுபலன்கள் இந்த இடத்துல இவருக்கு இல்லை அப்படிங்கிற நிலைகள் தான். அதனால நல்லா இருக்கும். அடுத்ததா பார்த்தோம்னா ஐந்தாம் இடமான துலாம் ராசிக்குள்ள பயணிப்பார் ராசிநாதனான புதன். அப்போ ஐந்தாம் இடத்துல போகும்போது உங்களுடைய வளர்ச்சியின் விகிதம் நல்லா இருக்கும், அருமையா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்திருந்த அனைத்து விஷயங்களையும் சரி செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பா இது அமையும், பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்புகளா அமையும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழில் வளர்ச்சிகளாகட்டும், தொழில் முன்னேற்றங்களாகட்டும், நீங்கள் விருப்பப்பட்ட வாழ்க்கைகளாகட்டும், இது அனைத்துமே சிறப்பாக அமையக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஆறாம் இடத்துக்கு போவார். இந்த ஆறாம் இடம் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியா வரும். செவ்வாய் பகவான் இவருக்கு பகை என்கின்ற அடிப்படையில் வருவார். அப்ப இந்த இடத்துல மட்டும் நீங்க கவனமா செயல்படக்கூடிய ஒரு காலகட்டங்கள் தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பகையில வந்து ராசிநாதன் போறது அவ்வளவு சிறப்பான விஷயங்கள் இல்லை. அப்போ முடிவெடுக்க முடியாத சில தருணங்கள் உங்களை வந்து சூழும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டங்களை சிந்திச்சு முடிவெடுங்க. கண்டிப்பா சிறப்பான ஒரு வாய்ப்புகளையும் சிறப்பான ஒரு யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துக்கு போவார். ஏழாம் இடம் தனுர் ராசி அப்படின்னு சொல்லலாம். தனுச ராசிக்குள்ள போகும் பொழுது சிறப்பு அப்படின்னா பாதகஸ்தானத்திற்குள்ள எப்பொழுதுமே ராசிநாதன் போறது அவ்வளவு சிறப்பெல்லாம் இல்லைங்க. அதனால கண்டிப்பா இங்கு வரும் பொழுதும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமா இருந்துக்கிறது தான் நல்லது அப்படிங்கலாம். ஏன்னா அங்கிருந்து நேர ராசியவே ராசிநாதன் பார்ப்பார். அப்போ பாதகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதுல நல்ல விஷயம் என்னன்னா குரு வக்கரம். அதனால உங்களுக்கு பாதகம் எண்பது சதவீதம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால கணக்கா இருங்க, கவனமா இருங்க. உங்களுடைய தசாபுத்தி காலங்கள் மட்டும் நல்லா இருக்கான்னு ஆய்வு பண்ணி பார்த்துக்காங்க. உங்களுடைய தசாபுத்தி காலங்கள் சிறப்பாக இருந்ததுன்னா மிகப்பெரிய வெற்றிகளையும் மிகப்பெரிய செல்வங்களையும் பெறக்கூடிய வாய்ப்பாக இந்த நாலு மாத காலங்கள் அமையும். அதனால அருகில் உள்ள ஜோதிடர்களிடம் சென்று உங்களுடைய ஜாதக பலனை பார்த்து அதன் மூலமாக உங்களை உங்கள் தொழிலில் வழி நடத்தி கொண்டால் மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் அடையலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு வக்கர பயிற்சியில் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் பதில் தர காத்திருக்கிறோம். தொடர்ந்து நமது சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.